வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பூக்கள், அப்புறமேட்டுக்கு காய் இருக்குது, கொஞ்சம் கொத்தவரை அவரை நிறையெல்லாம் இல்லை, கம்மியாக தான் இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம தோட்டத்தை அப்படியே சுற்றி பார்க்கலாம். கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற அறுவடையும் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு டேபிள் ரோஸ், காஷ்மீர் இதெல்லாம் பார்க்கலாங்க. இன்றைக்கி என்ன சமையலுன்னா, இந்த பச்சை மொச்சை இருக்குல்ல, அது ஊர்லேருந்து கொண்டு வந்திருந்தேன். அதை வந்து தோல் எடுத்துகிட்டு அந்த பச்சையாக இருக்கிறப்பயே உளிச்சிட்டு தோல் எடுத்து அதை காய வச்சு வச்சுருந்தேன். அதுதான் இன்றைக்கி கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு மிளகாட்டி குழம்பு வச்சேன். அப்புறம் கீரை வணக்கினேன், கரிஞ்சிக்குட்டி கீரை. இப்போ ஃபஸ்ட்டு பூ அறுவடை பண்ணிக்கலாம். பூ அவ்வளோக்கா இல்லை, கொஞ்சமாக தான் இருக்குது. சரி அறுவடை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இது புதுசாக வச்ச செடி, இப்போ தான் 3 பூ கொடுத்துருக்கு. இதுவுமே பாருங்கள், ரெண்டாவது டைம் அறுவடை பண்ணுறேன். ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஒரு டைம் பறிச்சிருந்தேன். நேற்று கூட ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இங்கிலீஷில் தான் பண்ணியிருந்தீங்க. நான் சாயங்காலம் பசங்க வந்ததுக்கப்புறம் படிச்சுட்டு என்ன போட்டிருந்தாங்கன்னா, என்ன எருவு கொடுக்குறீங்க, செவ்வந்தி எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. எருவு என்ன கொடுக்க போகிறேன், காய்கறி கம்போஸ்ட் தான் காட்டுறேன் இருங்க. அதுக்குள்ளே இந்த பாரிஜாதம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் மொட்டுக்கள். இதுவுமே ரொம்ப நாளாக ரெஸ்ட் எடுத்துகிட்டே இருக்குது. இடையில இடையில ஒரு 4 பூ கொடுத்துச்சு, 1 2. இப்போ அங்கே பாருங்கள், அங்கே ஒன்று, இது அங்கே ஒன்று, இங்கே மொட்டுக்கள் நிறையா இருக்குங்க. பாரிஜாதம் ரெட் ரோஸு இப்போ தான் தளிர் எடுத்துகிட்ருக்கு. பன்னீர் ரோஸ் ஒன்றே ஒன்று. இங்கே ஒரு பன்னீர் ரோஸ். இது ரொம்ப ஹைட்டாக போயிடுச்சுங்க, கட் பண்ணி விடணும். இங்கே ஒரு சந்தன கலர் ரோஸ். நேற்று ஃபுல்லும் மாடி கூட்டினேன். அந்த சருகெல்லாம் பாருங்கள் கொட்டி வச்சுருக்கேன். சாமிக்கு போட்ட பூ கொண்டாந்து வச்சுருக்கேன். இதில் தான் லாஸ்ட்டாக காய்கறி கம்போஸ்ட் போட்டேன். இங்கே பாருங்கள், இப்போ போட்டு எத்தனை நாள் ஆச்சு, ஒரு 10-15 நாள் இருக்கும். ஏற்கனவே வீட்டில் சேர்த்து வச்சுருக்கிறப்பயே ஓரளவுக்கு மக்கி தான் இருந்துச்சு, ஒரு 2-3 மாதமாக. இங்கே கொண்டு வந்து போட்டு மண் போட்டதுமே செம்மையாக பாருங்கள் மக்கிருச்சு. இன்னும் உள்ளே இருக்குது, லைட்டாக மேலே தான் கிளறி விட்டு காட்டுறேன். நான் போட்ட வீடியோ கூட போட்டிருக்கேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா எப்படி கருப்பு கலரில் ஆயிடுச்சு.
இதில் மெயினு இந்த புழு. அது வெளியே வராது, உள்ளுக்குள்ளேயே அப்படியே மக்க வைக்கிற கூடிய வேலையை பார்க்கும். வெளியெல்லாம் வராது. மண் போட்டு மூடி வச்சிட்டோம்னா அது இருக்கிற அந்த குப்பையெல்லாம் சாப்பிட்டுட்டு எருவெல்லாம் மக்கினதுக்கப்புறம் அதுவே செத்து அதுவும் மக்கி போயிடும். இது என்னன்னு சொல்லுவாங்க, பிளாக் சோல்ஜர்னு சொல்லுவாங்க. இந்த புழு இல்லைனாவே இந்த காய்கறி கம்போஸ்ட்டு எருவு ஆகாது. இது இருந்தால் மாத்திரம்தான் மக்கும். இங்கே பாருங்கள், இந்த புழு தான். ஒவ்வொருத்தர் பார்த்தா அரிகரிப்படுவாங்க, ஆனால் எனக்கு பழக்கமாயிருச்சு. இங்கே பாருங்க, போட்டு வச்சுருக்கேன். இதுலேருந்து கொஞ்சம் எடுத்து ஸ்வீட்டு சக்கரவள்ளி கிழங்கு வச்சுருக்கேன். இதில் மீன் அமிலம் இருக்குது, பழ கரைச்சல் இருக்குது, மீன் இருக்குது. அதனால் அந்த மீன் ஃபுட்டு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்களா, இது வந்து கடலை புண்ணாக்கு. கடலை புண்ணாக்கும் இருக்குது, வேப்ப புண்ணாக்கு அங்கே உள்ளே இருக்குங்க. எல்லாமே வச்சுருக்கேன். இந்த மாதிரி காய்கறி எல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். கம்போஸ்டிங் பண்ணி 2 மாதத்துக்கு ஒரு தடவை இருக்கிறப்ப கொடுப்பேங்க. இந்த வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கெல்லாம் 2 மாதத்துக்கு ஒருக்கா கொடுப்பேன். கழுநீர் தண்ணி வேணால் மாதத்துக்கு 2 டைம் கொடுப்பேன். Black rose. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து வேப்பம் புண்ணாக்கு. இதுவும் இப்போ 1 கிலோ பக்கமாக இருக்குது. அந்த கடலை புண்ணாக்கு வேப்பம் புண்ணாக்கு ஊற வச்சு கொடுத்தோம்னா அதுவும் நிறைய சத்துக்கள் இருக்குது. மீன் அமிலம், பழக்கரைச்சல். மீன் அமிலம் வந்து நாட்டு சக்கரை மீன் கழிவு போட்டு கலக்கி வச்சிட்டோம்னா ஒரு 30 நாளைக்குள்ளே ரெடி ஆயிரும். கை வைக்கக்கூடாது, அப்படியே குலுக்கி விடணும். அதுக்கப்புறம் எடுத்து வடிகட்டி சக்கையெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுக்கலாம். சக்கையோடையும் கூட வைக்கலாம், வடித்து வடித்து கொடுக்கலாம். மீன் அமிலம் கொடுக்காதவங்க என்ன தெரியுமா கொடுக்கலாம், இந்த பழம் நாட்டு சக்கரை கலக்கி வச்சோம்னா மீன் அமிலத்தில் என்ன சத்துக்கள், இலை சத்து இருக்குது. அதுக்கப்புறம் என்ன சத்து இருக்குனாலும் எனக்கு தெரியாது, சொல்ல தெரியாதுங்க, இங்கிலீஷில் சொல்லணும். கொடுக்கலாம். அந்த பழ கரைச்சல் தயார் பண்ணிக்காங்க மீன் அமிலத்துக்கு பதிலாக. நான் மீன் அமிலம் வச்சுருக்கேன், பழ கரைச்சலுமே வச்சுருக்கேன்.
மெயினாக காய்கறி செடிங்களுக்கு இந்த கொத்தவரை, இந்த புதினா, கீரை இந்த மாதிரி பழச்செடிங்களுக்கு எல்லாத்துக்குமே மீன் அமிலம் கொடுப்பேன். மாற்றி மாற்றி கொடுப்பேன். எது கொடுத்தாலும் 10 நாள் கழித்து கொடுக்கணும். மீன் அமிலம் கொடுத்தாலும் சரி, காய்கறி கம்போஸ்ட் கொடுத்தாலும் சரி, இல்லை ஆட்டோட தொழு உரம் கொடுத்தாலும் சரி, ஒரு 10-15 நாள் மாற்றி மாற்றி கொடுக்கலாம். இடைவெளி விட்டு கொடுக்கணும். உடனுக்குடனே கொடுத்தோம்னா செடிங்க தாங்காது, இல்லை இறந்துரும். பூ வெள்ளை கலர் ரோஸ் தளிர் எடுத்துருக்கு. இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுக்கணுங்க. கழுநீர் தண்ணி வந்து அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, வீட்டில் வேஸ்ட்டாக போகிற எல்லாமே போடுவேன். புளிச்ச மாவு, மோர், தயிர், சாப்பாடு, அப்புறமேட்டுக்கு இந்த எண்ணெய், காரம், குழம்பு, இதை தவிர நான் எல்லாமே கொடுப்பேன். ஊற வச்சு ஒரு 2-3 நாளைக்கு ஊறினதுக்கப்புறம் நல்லா புளிக்க வச்சு ஒரு ஜக்கு கழுநீர் தண்ணின்னா ஒரு 2 ஜக்கு பச்சை தண்ணியை மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அதுவும் மாதத்துக்கு ஒரு டைம் 2 டைம் கொடுங்க. ஃபஸ்ட்டில் நான் வந்து மாதத்துக்கு 3 டைம் கொடுத்துட்டு இருந்தேன். அதில் ஒரு ஜாதி முல்லை இறந்துருச்சு. ஒரு சிஸ்டரும் சொன்னாங்க, கழுநீர் தண்ணியை நிறைய கொடுக்காதீங்க அக்கா, ஏதோ ஒரு சில செடிங்க இறந்துருன்னாங்க. அது கரெக்டு தான். அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். மாதத்துக்கு ஒரு டைம் 2 டைம் 20 நாளைக்கு ஒருக்கா கொடுக்குறேங்க. இதில் பாருங்கள், கரிஞ்சுக்குட்டி கீரை ஃபுல்லாக முளைச்சிருக்கு. புல்லும் நிறைய முளைச்சிருக்கு. இது ஸ்வீட் லெமனு, இது வந்து மினி ஆரஞ்சு. இதுலேயும் 1-2 பிஞ்சு பெருசாகிட்டுருக்கு. இந்த மாதிரி இந்த ஸ்வீட் லெமனு, மினி ஆரஞ்சு இதெல்லாம் எதுக்கு வச்சுருக்கேன்னா ஜூஸ் போட்டு குடிக்கலாம். ஸ்வீட் லெமனில் வைட்டமின் சி சத்து இருக்குது. மினி ஆரஞ்சுலேயும் அதே சத்துக்கள் தான் இருக்குது. அதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் வச்சுருக்கேன். அப்படியே பிடுங்கி தோலோடு சாப்பிட்டுக்கலாம். ஸ்வீட் லெமனெல்லாம் நல்லாயிருக்கும், சத்தும் நமக்கு கிடைக்கும். எலுமிச்சை பழம் தேடிட்டு டெய்லி ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு இருக்கிறதுக்கு அந்த மாதிரி ஒரு ஸ்வீட் லெமனை சாப்பிட்டோம்னா போதும். வாரத்துக்கு ஒரு 2-3 சாப்பிட்டா கூட பரவாயில்ல, போதும். இதில் பாருங்கள், டேபிள் ரோஸில் பூண்டு, இதுலேயும் 1-2 இருக்குது. பூக்கள் கட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் தளிர் எடுத்துருக்கு. ஸ்வீட்டு சக்கரவள்ளி கிழங்குங்க. இப்போ ஒயிட் ரோஸ் அந்த மாதிரி. கடவுளே, மொட்டோடு வந்துருச்சு. அதுக்கு தான் பார்த்து பொறுமையாக பறிக்கணுங்கிறது. இங்கே பாருங்க, இதில் எத்தனை பூக்கள் இருக்குது, எவ்வளோ அழகழகா.
அவ்வளோதான். அந்த பக்கம் இருக்குது ரெண்டு, மூணு. பாருங்கள், ஒரு கை நிறைய கிடச்சிருக்கு. டேபிள் ரோஸ் தான் செம்மையாக இருக்குங்க. எல்லாமே வச்சுருக்கேன். இதே மாதிரி தான் என்னோடய தோட்டம் பராமரிப்பு பண்ணுறதும் நான் பண்ணுவேன். தோட்டம் அப்படி தான் நீட்டாக பாருங்கள், நெத்த கூட்டினேன். நீட்டாக கூட்டி சுத்தமாக வச்சுக்குவேன். ஏன்னா நம்ம மாடி பாதிப்பாகக்கூடாதுல்ல. மாடியும் சுத்தபத்தமாக வச்சிட்டோம்னா தண்ணி ஊற்றோம்னா சல்லுன்னு போய் காஞ்சிரணும். சருகு அது இது குப்பை இருந்துச்சுன்னா ஊற்றுற தண்ணி ஊறிக்கிட்டு அப்படியே டேமேஜ் ஆயிரும். தண்ணியும் அப்படி தான் அளவாக தான் கொடுப்பேன். தண்ணி ஊற்றுனா ஊற்றலையானே கொடுப்பேங்க. கீழே வராத அளவுக்கு தான் கொடுப்பேன். தண்ணி கீழே வராது அவளுக்கா. ஆனால் கொடுப்பேன், டெய்லியும் கொடுப்பேன். இது ஃபுல்லாமே கட் பண்ணி விட்ருக்கு. இந்த தடவை காய்கறி கம்போஸ்ட் இல்லை என்கிட்ட. அது எருவு இருக்குது, கலந்து வச்சது இருந்துச்சு, அதுலேயே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். சக்கரவள்ளி கிழங்கு வைக்கணுன்ட்டு நான் எடுக்கல அந்த காய்கறி கம்போஸ்ட்டு. இப்போ இதுக்கு தொழு உரம் தான் கொடுத்தேன். இந்த மஞ்சள் கலர் செம்பருத்தியில் அவ்வளோவா அஸ்வினி பூச்சி. இங்கே பாருங்கள். ஆனால் இந்த அஸ்வினி பூச்சி மூணு டைம் வேப்ப எண்ணெயும் 6 ஷாம்பும் கலக்கி விட்டு நல்லா குலுக்கி விட்டு அடித்து விட்டேன். 3 டைம் அடித்ததுக்கப்புறம் நேற்று காலையில் அடித்தேன். இப்போ ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிருக்கு. எல்லாமே இறந்துருச்சுன்னா இல்லை, 1 2 இந்த மாதிரி சைடில் இருந்ததெல்லாம் உயிரோடு தான் இருக்குது. இன்றைக்கி 2 நாளைக்குள்ளே பார்த்துட்டு போகலினா பூச்செடிங்க தானே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எறும்பு பவுட்ரு தான் அடிச்சு விட போகிறேன். எனக்கும் வேறு வழி தெரில. நானும் 3 டைம் மேலே அடிச்சிட்டேன். அது பிசு பிசுன்னு இருக்குங்க. இந்த அஸ்வினி பூச்சி என்ன ரகனே தெரில. அப்படியே இங்கே பாருங்க, தொட்டாவே அப்படியே பிசு பிசுன்னு பிடிக்குது. அந்த மாதிரி இருக்குது, சாகவும் மாட்டுக்குது. இந்த 2 செடியில் தான் இருக்குது. ஆமாம், இங்கே பாருங்க, இதுவும் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. பேபி செம்பருத்தி, பவளமல்லி, இதுவும் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. மொட்டுக்கள் ஒவ்வொன்றும் வைக்கிது. இங்கே பார்த்தீங்களா, 2 பூ இருக்குது. இப்போதான் மொட்டுக்கள் வைக்கிது.
காய்கறி செடியிலையும் தக்காளி செடியெல்லாம் நல்லாயிருக்கு. இதில் இருக்கிற செவ்வந்தியும் பாருங்கள், முட்டுக்கள் நல்லாயிருக்கு. கீரைக்கு புதினாவுக்கு இந்த மாதிரி செடிங்களுக்கெல்லாம் அவ்வளோக்கா பராமரிப்பு தேவையில்லை. நம்ம கழுநீர் தண்ணி கொடுத்தாவே நல்லா வரும். முள்ளங்கி பாருங்கள், ஒன்று நல்லா பெருசாகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் முத்துட்டுன்னு பார்க்குறேன். ஏன்னா இங்கே ஒன்று இருக்குது பாருங்க. ரெண்டும் நல்லா முத்துனதுக்கப்புறம் பறிச்சிடலாம். முள்ளங்கி கொத்தவரை கொஞ்சமாக இருக்குங்க, பருப்பில் போடுறதுக்கு ஆகும். காயெல்லாம் அவ்வளோக்கா இல்லை, சும்மா கொஞ்சமாக இருக்குது. இவ்வளோ தான் என்னோடய பராமரிப்பு, என்னோடய தோட்டத்தோட ரகசியம். அப்புறம் ஒரு ஒரு செடி வச்சோம்னா பெரிய பெரிய டப்பாவில் தான் நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி காய்கறி, தக்காளி, கத்திரி செடி, அவரை செடி, இந்த மாதிரி காய்கறி செடிங்க வேணுன்னா சின்ன சின்ன டப்பாவில் வச்சுருக்கேன். அதை அப்பப்போ மாற்றி இப்போ இதை காய்ச்சி முடிஞ்சிச்சுன்னா எடுத்து கொட்டிட்டு மண் கலவை இருந்துச்சுன்னா மறுபடியும் மண் கொட்டி மறுபடியும் காய்கறி வைக்கலாம். அதனால் இதுங்க எல்லாமே சின்ன சின்ன டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். ரோஸு, செம்பருத்தி, பழச்செடிங்க, இந்த மாதிரி 4-5 வருஷம் வரக்கூடிய செடிங்க எல்லாமே நல்லா பெரிய பெரிய டப்பாவில் வச்சுருக்கேன். டப்பா இல்லைங்கிறதுனால இதில் வச்சுருக்கேன் சின்னதில். நீங்களே பார்த்தா தெரியும். இந்த பழச்செடிங்க பூச்செடிங்கெல்லாம் பாருங்கள், எத்தனை சொட்டு டப்பாவில் வச்சுருக்கேன். மண் அப்படியே கம்மியானா கூட மண் கலவை இந்த காய்கறி கம்போஸ்ட் போடுறோம்ல, அதை நான் மறுபடியும் இதுலேயே கொட்டி விட்டோம்னா கிளறி விட்டு பாருங்கள் இந்தந்த அளவுக்கு கொட்டுவேன். வேணுன்னா கூட கொஞ்சம் மண் எடுத்துட்டும் கூட கொட்டலாம். அதனால் நல்லா பெரிய பெரிய இதில் வச்சுருக்கிறதுனால தான் நிறைய பூக்களும் காயாக பழங்க வந்துகிட்ருக்கு. எனக்கு மூச்சு வாங்குது. அவ்வளோதான். அந்த பக்கம் கொஞ்சம் அவரைக்காய் இருக்குங்க, பறிச்சிக்கலாம். அதனால தான் என்னோடய தோட்டம் வரக்கு காரணம். திராட்சை கொடியுமே இப்போ நல்லா போயிட்டுருக்குங்க. கொஞ்ச நாள் அப்படியே இருந்துச்சு, அதுக்கப்புறம் அதுவாக என்னமோ நல்லா வருது. இந்த கழநீர் தண்ணி, இந்த வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நல்லா வருது. இங்கே பாருங்கள், 3-4 காய் இருக்குது.
வீடியோவும் ரொம்ப லென்த்தியாக போயிட்டுருக்கு. நான் இந்த மாதிரி என்னென்ன கொடுக்குறேன்னு சொல்லி 2-3 பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க இந்த வாரத்தில். அதனால தான் பொறுமையாகவே கொஞ்சம் லென்த்தியாக போட்டுன்னு சொன்னேன். தெளிவாக போதும். இப்போ வீடியோ முடிச்சுக்கிறேங்க. அவ்வளோதாங்க. என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.